Hello friends, welcome back to Harsh harshini channel. மிளகா ரெண்டு மிளகா, இதுதான் இதுக்கு தேவையான பொருள். முதல் முதல்ல வந்து இதுக்கு வந்து வறுத்துக்கணும். மோர் குழம்புக்கு வறுத்துக்கணும். எப்படின்னு பார்க்கலாம். கொத்தமல்லி. Hello friends, welcome back to Harsh harshini channel. நம்ம நேற்றுக்கு வந்து நாங்கள் கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோங்க. பாப்பாக்கும் உங்களுக்கும் ஜிஆர்டியில் கொஞ்சமும் வெளியில் சென்னை சில்க்ஸ் கொஞ்சம் பண்ணியிருந்தோம். அந்த வீடியோ கிளிப் வந்து இதோட ஆட் பண்ணியிருக்கேன். முதல்ல ரெசிபி நம்ம பார்த்துருவோம். பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதை பாருங்கள். ரெசிபி என்ன இன்றைக்கி அப்படின்னா பச்சை மோர் குழம்புங்க. பச்சை மோர் குழம்பு ரொம்ப ட்ரெடிஷ்னலானது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சீக்கிரம் செஞ்சு முடிச்சிடலாம். எல்லாரும் நிறைய செஞ்சுருப்பாங்க, இருந்தாலும் நான் எப்படி செய்கிறேன் என்னோட ஸ்டைலுன்றதை உங்களோட பகிர்ந்துக்கிறேன், அவ்வளோதான். அடுத்தது வந்து கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா இது எல்லாம் போட்டு தேங்காய் எல்லாம் போட்டு ஒரு தொகையல், உருளைக்கிழங்கு காரக்கறி. உருளைக்கிழங்கு காரக்கறி காலையில் அர்ச்சனுக்கு செய்யும்போது சேர்த்து செஞ்சிட்டோம். அதனால ஸோ உருளைக்கிழங்கு பொரியல் வந்து ஏற்கனவே நான் உங்களுக்கு நிறைய போட்டிருக்கேன். அதனால வந்து இந்த தொகையில் நம்ம பச்சை மோர் குழம்பு ரெசிபி பார்க்கலாம். தேவையான பொருள் என்னென்னன்றதை பார்க்கலாம் வாங்க. ம் பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல வந்து மோர் குழம்புக்கு என்ன தேவைன்றது சொல்லிடுறேன். நான் ரெண்டுத்துக்கு தே மொத்தமாக எடுத்திருக்கேன். கடலப்பருப்பு உங்களுக்கு கடலப்பருப்பு, இது கடலப்பருப்பு, கொத்தமல்லி விதை, ஜீரகம், மிளகு, தேங்காய் ரெண்டே ரெண்டு சில்லு, அப்புறம் வந்து மூணு மிளகா. இது வந்து மோர் குழம்புக்கு தேவை. தாளிக்கிறதுக்கு வந்து கடுகு, வெந்தயம் இதெல்லாம் தாளிச்சுக்கலாம். அடுத்தது வந்து இதுக்கு வந்து இப்போ தொகையலுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து நல்லா ஆஞ்சி நல்லா அல அலசி எடுத்து வச்சுருக்கேன். புதினா, கருவேப்பிலை, கொத்தமல்லி இதை எடுத்து அரைச்சி வச்சுருக்கேன். அதுக்கு வந்து இந்த மூணு உண்டு. அடுத்தது வந்து தேங்காய், உங்களுக்கு வந்து மிளகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, மிளகா ரெண்டு மிளகா. இதுதான் இதுக்கு தேவையான பொருள். முதல் முதல்ல வந்து இதுக்கு வந்து வறுத்துக்கணும். மோர் குழம்புக்கு வறுத்துக்கணும். எப்படின்னு பார்க்கலாம். கடல கடலைப்பருப்பு கடலைப்பருப்புங்க. கடலைப்பருப்பு வந்து பாதி செவந்ததுக்கப்புறம் நம்ம கொத்தமல்லி விலை, மிளகா ரெண்டையும் போடணும். இது வந்து மோர் குழம்புக்கு இப்போ வறுக்கிறேன் நான். வ வ வத வறுத்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். கொத்தமல்லி விலை மூணு. அடுத்தது ரெண்டு மிளகு, ரெண்டு ஜீரகம். இந்த தொகையலுக்கு கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, மிளகா ஒரு ரெண்டு மிளகா இதை வச்சு நல்லா வதக்கிக்கணும். நல்லா செவந்ததுக்கு அப்புறம் காமிக்கிறேன். கூட வந்து புளி சொல்ல மறந்துட்டேன். புளி ஒரு சின்ன ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு கொஞ்சமாக புளி இதுக்கு வச்சுக்கணும் தொகையலுக்கு. அப்போதான் வந்து அந்த தொகையலோட அந்த டேஸ்ட் வந்து நல்லா தூக்கி கொடுக்கும் உங்களுக்கு. முடிச்சுட்டு உங்களுக்கு வறுத்து எடுத்து வச்சுட்டு இன்னொரு தடவை காமிக்கிறேன். பாருங்க, மோர் குழம்புக்கு கொத்தமல்லி வர கடலப்பருப்பு, மிளகு, ஜீரகம், மிளகா ஒரு மூணு மூணு மிளகா மூணு நாலு மிளகா வச்சுட்டுருக்கேன். நாலு மிளகா, இஞ்சி ஒரு துண்டும் வச்சுட்டுருக்கேன். நீங்கள் இஞ்சி டேஸ்ட் பிடிச்சா வச்சுக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் பிடிக்கும், அதனால வச்சுருக்கேன். சில பேர் வந்து இதில் பூண்டும் வச்சு அரைக்கிறாங்க. தேவைன்னா அரைச்சிக்கோங்க, தேவைன்னா வச்சுக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. நான் எங்களுக்கு வந்து பூண்டு வேண்டாம், இஞ்சி வச்சிருந்தனால பூண்டு வேண்டாம்னு அதை ஸ்கிப் பண்ணியிருக்கேன் நான். இதெல்லாம் ஆற வச்சுருக்கேன். அரைச்சிட்டு உங்களுக்கு வந்து பச்சை மோர் தயிர் வந்து கடைஞ்சி வச்சுருக்கேன். அதில் வந்து இதை வந்து கலந்துருவேன். உங்களுக்கு அதை முடிச்சுட்டு காமிக்கிறேன். அடுத்து தொகையலுக்கும் அதே மாதிரி கொத்தமல்லி கருவேப்ப கருவேப்பிலை கூட நல்லா வதக்கி வச்சுருக்கேன். எல்லா பருப்பு எல்லாத்தையும் வந்து வதக்கி எடுத்து வச்சுட்டேன், வறுத்து எடுத்து வச்சுட்டு இந்த கொத்தமல்லியும் கருவேப்பிலைக்கும் அந்த பச்சை வாடை போக நல்லா வதக்கி சுருளை வதக்கி எடுத்து வச்சுட்டு இருக்கேன். அதோட தேங்காய் சேர்த்து தொகையிலே அரைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.
புதினாவை ஆட் பண்ணிருக்கல அதில்?
ஆ புதினா, இது கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாமே ஆட் பண்ணியிருக்கேன்.
கொத்தமல்லி, கருவேப்பிலை. சரி.
ம் பாருங்க, மோர் குழம்புக்கு எல்லாம் வந்து அரைச்சி வச்சிருக்கேன் இல்லையா, அதை வந்து விஸ்கு வச்சு நல்லா இது பண்ணிக்கணும். கட்டி கட்டி இல்லாமல் நல்லா நம்ம வந்து அதை கிளறிக்கணும். கிளறிட்டு அடுத்தது நல்லா வந்து சிலுப்பி எடுத்து வச்சிருக்கேன். புளிப்பிடாத தயிர் அதை வந்து இதில் ஊற்றிக்கணும். தயிர் கொஞ்சம் புளிப்பாக இருந்தால், காய்ச்சின பால் இருந்தால் ஆறி இருந்ததுன்னா அதை கூட கொஞ்சம் கலந்துக்கலாம் நீங்கள், அது தப்பு இல்லை. பச்சை மிளகாய் போட்டிருந்தோம் அப்படின்னா மோர் குழம்பு கொஞ்சம் வந்து ஒயிட்டாகவே இருக்கும். நான் வந்து சிகப்பு மிளகாய் போட்டிருக்கேன், அதனால வந்து இது வந்து கொஞ்சம் சிகப்பு கலரில் இருக்குது, அவ்வளோதான். நீங்கள் உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அப்படி செஞ்சுக்கலாம். ஆனால் அது ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும், இது ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். இந்த சிகப்பு மிளகா போட்ட டேஸ்ட் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த பச்சை மிளகா போட்ட டேஸ்ட் உங்களுக்கு பிடிக்கும்னா அதுவும் போட்டுக்கலாம். மோர் குழம்பு வந்து வெள்ளையாக இருக்கும் அது போட்டோம்னா, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. முடிச்சுட்டு உங்களுக்கு டிஸ்பிளேல காமிக்கிறேன்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பச்சைமோர் குழம்பு ரெடிங்க. அதில் வந்து கடைசியில் அரைச்ச விழுது எல்லாத்தையும் மோரில் கலந்தா நீங்கள் பார்த்துருப்பீங்க அதை. அதுக்கப்புறம் பெருங்காயம், கருவேப்பிலை, கடுகு, ரெண்டு உளுத்தம்பருப்பு தாளித்து, வெண்டைக்காய் வேணாலும் போட்டு அதில் வதக்கி அதில் போடலாம். இல்லை கத்திரிக்காய் போட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் வந்து தக்காளி போட்டிருக்கேன். தக்காளி ரொம்ப மோஸ்ட்லி யாரும் போட மாட்டாங்க, ஆனால் நான் போடுவேன். அந்த டேஸ்ட்டே செ செமையாக இருக்குங்க. புளிப்பு தக்காளி இல்லாமல் நீட் நீட்டாக இருக்குது பாருங்கள். அந்த தக்காளி வாங்கி அதை பொடி பொடியாக நறுக்கி இந்த கடுகு தாளிக்கிறோம் இல்லையா, அதிலே போட்டு நல்லா வதக்கிட்டு இதில் போடுவோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்தது வந்து உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி ஆகிடுச்சு. காலையிலே செஞ்சுட்டேன் அது. அடுத்தது வந்து தொகையல் எல்லாத்தையும் போட்டு அரைச்சி எடுத்துட்டு அடுத்தது வந்து அதில் வந்து கடுகும் கொஞ்சம் உளுத்தம் பருப்பும் தாளித்து கொட்டியிருக்கேன். அவ்வளோ. இதுதான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி சமையல். எப்படி இருக்கும் இந்த காம்பினேஷன்? எவ்வளோ சாதம் வடித்தாலும் உள்ளே அப்படியே போயிட்டே இருக்கும் நம்மளுக்கு. அந்த அளவில் அதில் உள்ள காம்பினேஷன் இது இன்றைக்கி. நீங்களும் ஒரு நாளைக்கு செஞ்சு பார்த்துட்டு எனக்கு வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் ஒரு விசேஷம் வருதுங்க. அதுக்கோசரம் வந்து ஹர்ஷனுக்கு harshiniக்கு ரெண்டு பேருக்கும் ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ணோம். அடுத்தது வந்து கோல்டு வாங்கினோம். அது வந்து என்ன விசேஷம், என்னென்ன வாங்கியிருக்கோம் அப்படின்றத பற்றி, அது விலை என்ன அப்படின்றத பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம் வாங்க.
ஜிஆர்டிக்கு போயிருந்தேங்க. ஜிஆர்டியில் வந்து harshiniக்கு வந்து இப்போ காது குத்தல் வரப்போகிறது. அவளுக்கு வந்து ஒம்பது பத்து மாதம் நிறைவடைஞ்சிடுத்து. முன்னாடியே போய் குலதெய்வம் கோவிலில் காது குத்தி மொட்டை அடித்து வந்துடுவோம். அப்புறம் வீட்டில் வந்து முறைப்படி என்ன உண்டோ ஆயுஷ்யம் பண்ணுவோம் நாங்கள். அவள் நட்சத்திரத்தன்னைக்கு அவள் பிறந்தது வந்து அக்டோபர் மாதம்தான். இப்போ குலதெய்வம் கோவிலில் மொட்டை அடித்து காது குத்த போகிறோம். எங்கள் வீட்டில் வ அந்த விசேஷத்துக்கு அவசரம் தான் குழந்தைகளுக்கு வந்து காதுக்கு தோடு வாங்க போயிருந்தோம் ஜிஆர்டிக்கு. இந்த தோடு பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு கிராமுக்கு கொஞ்சம் கம்மி, ஒன்றரை கிராமுக்கு கொஞ்சம் மேலேன்னு வச்சுக்கோங்களேன். நேற்று கிராம் பார்த்திங்கன்னா ஆறாயிரரூவா விற்றுது. ஏன் அந்த ஆறாயிரம் ஆறாயிரரூவா ஒரு கிராமு, கூலி சேதாரம் அதெல்லாம் சேர்த்து மொத்தம் வந்து பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா இது வந்தது எங்களுக்கு. இந்த தோடு எப்படி இருக்குன்னு பார்த்து எல்லோரும் கமெண்ட்ஸில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். முன்னாடியே கொடுத்துட்டோங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா வாய்ஸ் வந்து ரெக்கார்ட் ஆகலை, என்னன்னு தெரில. மைக்கு சரியாக கவனிக்கலையா என்னன்னு தெரில, ரெக்கார்ட் ஆகலை. அதனால் வாய்ஸ் ஓவர் திரும்ப கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. அதனால் வந்து இந்த தோடு நல்லா இருக்கா, எப்படி இருக்குது, என்ன ஏதுன்னு எல்லோரும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மாடல் எப்படி இருக்குது, நேற்றே அவளுக்கு காதுக்கு வச்சு பார்த்தாங்க, வச்சு பார்த்து தான் வாங்கினோம், அழகாக இருந்தது. எப்படி இருக்குன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா ட்ரெஸ்ஸு, அவள் harshiniயோட ட்ரெஸ் அது. இந்த ட்ரெஸ்ஸு பார்த்திங்க அப்படின்னா ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ்ங்க இந்த ட்ரெஸ்ஸு. இது வந்து மொட்டை அடித்த உடனே குளிக்க குளிக்க வச்சுட்டு இந்த ட்ரெஸ்ஸை போட்டு காது குத்துவோன்றதுக்கோசரம் இது இந்த ட்ரெஸ்ஸு வாங்கினோம். ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் இதோட விலை.
இது வந்து காம்பினேஷன் பார்த்திங்கன்னா ரெட்டு அந்த ப்ளூவுக்கும் நல்லா இருந்தது. அவளுக்கு வச்சு பார்த்து வாங்கினதுக்கு கொஞ்சம் கூட பெருசாகவே இருந்தது, வச்சு போடலாம் அப்படின்றதுக்கோசரம். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இந்த ட்ரெஸ்ஸு, இது வந்து த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ் இந்த ட்ரெஸ்ஸு. இதோட விலை. இது வந்து மேலே ஒரு ஃப்ராக் மாதிரி அழகாக வருது ஒயிட் கலரில். அது மேலே ஒரு கோட் மாதிரி வருது பாருங்கள், ஒரு கோட் ஒன்று வருது. அது கூட வந்து ஜெட்டி ஒன்று கொடுத்துருக்காங்க கூட. இதோட விலை வந்து த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ் உங்களுக்கு. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இது இதெல்லாம் ஹண்ட்ரட் ருபீஸுங்க. ரொம்ப சீப்பு. ரொம்ப தொடும்போதே நல்லா சாஃப்டாக இருக்குது பார்க்குறதுக்கு. நல்ல நேவி ப்ளூ கலர் இது, நல்லா ரொம்ப சாஃப்ட்டு. அது இல்லாமல் இதுக்கெல்லாம் இதுக்கெல்லாம் ஜெட்டி வாங்கலாங்க. இது மட்டும்தான் வாங்கியிருக்கோம். ஏன்னா ஜெட்டிலாம் அங்கே விலை ஜாஸ்தியாக இருக்குது சென்னை சில்க்ஸில். அதனால் இந்த திருப்பூர் நம்ம திருப்பூர் கடையிலே போய் வாங்கிக்கலாம் அப்படின்னு திருப்பூர் ஜவுளிக்கு தான் அடிக்கடி போவோம். அது பத்து ரூபா ஜெட்டி தான் இவ்வளோ கட்டுப்படி ஆகும். ஏன்னா இது மழை வேறு ரெண்டு ரெண்டு மூணு நாளாக போகிறதுனால ஒரு நாளைக்கு நாலஞ்சு தடவை ட்ரெஸ் மாற்ற வேண்டியிருக்கு. ஜெட்டி பார்த்திங்கன்னா ஆறு ஏழு தடவை ஜெட்டி, ஒரு நாளைக்கு ஆறு ஜெட்டி ஏழு ஜெட்டி ஆகுது அவளுக்கு. அதனால் இது போல் சும்மா டைப்பர் போட முடியல. டைப்பர் போட்டாலும் இன்ஃபெக்ஷன் ஆகிடுற மாதிரி இருக்குது குழந்தைகளுக்கு. அதனால் அடுத்தது இது பாருங்கள், இதுவும் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இந்த மாதிரி பனியன்லாம் ஹண்ட்ரட் ருபீஸ். இது ரொம்ப அழகாக இருக்குங்க. இதெல்லாம் ரொம்ப சாஃப்ட்டு, கைக்கு தொடும்போது நல்லா சாஃப்ட்டு, குழந்தைங்க போடலாம். அந்த லேவண்டர் கலர் அவளுக்கு இல்லை. இதுவும் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். நிறைய டிடக்ஷன் வேறு போட்டிருக்கான் அதில். ஒன் செவன்ட்டி உள்ளதெல்லாம் வெறும் ஹண்ட்ரட் கொடுக்குறான். ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் உள்ளதெல்லாம் ஹண்ட்ரட் அந்த மாதிரி கொடுக்குறான். இப்போ பார்த்திங்கன்னா இந்த ஃப்ராக்கும் ஹண்ட்ரட் தான். இதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த பாக்ஸ்குள்ளே இருந்ததுங்க. நிறைய வந்து பாக்ஸில் தான் பார்த்து பொறுக்கி எடுத்தாங்க. இந்த ஹண்ட்ரட் ருபீஸ் எல்லாமே பாக்ஸ். இதுவும் பாருங்கள், இதுவும் ஹண்ட்ரட் தான். இந்த இதுவும் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் இதுவும். இப்போ இதுக்கெல்லாம் வந்து இது மட்டும் உள்ளே போடுற அந்த குழந்தைகளுக்கு போடுற அந்த ஜெட்டி மட்டும் போய் அங்கே திருப்பூர் இதில் போய் வாங்கிட்டு வரணும். ஹண்ட்ரட் ருபீஸ் தான் இது. இந்த கலரும் ரொம்ப அழகாக இருக்குங்க. பிங்க்கும் இல்லாத இதுவும் இல்லாமல் ரொம்ப நல்லா கனகாம்பர கலர்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கலரு இது நல்லாயிருக்கு. அடுத்தது ஹர்ஷனுக்கு வாங்கினேங்க. இவளும் ஹர்ஷனுக்கும் இவளுக்கும் மேட்சாக இருக்கட்டும் அப்படின்றதுக்கோசரம் ரெட் கலர்லேயே வாங்கினோம் அவனுக்கும். அடுத்தது இது வந்து ட்ராக்கிங் ஃப்ர இது பேண்ட் ஒன்று. அவன் வந்து இப்போ அந்த ட்ராக்கிங் கிளாஸ் ஒன்று போயிட்டுருக்கான். என்ன என்ன class tracking?
Skating.
Skating class ஒன்று ஹர்ஷன் போயிட்டுருக்காங்க. அந்த ஸ்கேட்டிங் கிளாஸ்க்கோசரம் அந்த ட்ராக்கிங் பேண்ட்டு நிறைய போட்டு வர சொல்கிறாங்க. அதனால் அது ஒன்று வாங்கினோம். பாருங்கள், இதுவும் இந்த இது ஹண்ட்ரட் ருபீஸு. அடுத்தது இது வந்து த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ்ங்க. அதுக்கு மேட்சாக பேண்ட்டு கீழே. அடுத்தது இது இதுவும் த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ் தான். அது மேலே இருக்கிறது டூ செவன்ட்டி ஃபைவ்.
நாளைக்கு வீடியோவில் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு வந்து ஸ்கேட்டிங் கிளாஸ் எப்படி இருக்குது, என்ன ஏது அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு போடுறேன். எப்படி பண்ணுறான் என்னன்றதெல்லாம் உங்களுக்கு போடுறேன். அதனால் குழந்தைகளுக்கு என்ன பெனிஃபிட்டு அப்படின்றது சொல்கிறேன் உங்களுக்கு. இது பார்த்தீங்க, இந்த ட்ராயர் வந்து இந்த இதை ஃப்ரீயாக இருக்குது அவனுக்கு. அது ஓட்டுறதுக்கும் விளையாடுறதுக்கும் இதுக்கும் நல்லாயிருக்கு. அடுத்து இது வந்து ரொம்ப இங்கே குளிர் காலம், குளிராக இருக்கிறதுனால அவனுக்கு ஃபுல்லு தான் போடுறோம் ஃபுல்லாக. harshini வந்து ஃபுல் போட்டுக்க மாட்டேங்கிறா, அந்த கையே இல்லாமல் தான் போடுவோம். இவன் பார்த்தேன்னா குளிருக்கு வந்து இவனுக்கு ஃபுல்லாக தான் போடுறோம். இது வந்து டூ ஃபார்ட்டி ஃபைவ் இது. இந்த ஃபேண்ட்டு வந்து த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ் இந்த ட்ராக்கிங் ஃபேண்ட்டு இதுக்கு இவனா. அடுத்தது வந்து ஊஞ்சல் ஒன்று வாங்கியிருக்கோங்க. இவனுக்கு வந்து ஊஞ்சல் வந்து வாசலில் எப்படி நாங்கள் வந்து அது எந்த இடத்துல எப்படி ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோன்றதை காமிக்கிறோம். அடுத்தது இவனுக்கு வந்து செல்ஃப் ஒன்று ஸ்டாண்டு ஒன்று ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம், புக்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்கு கொள்றதுக்கு. அதை பற்றின வீடியோவும் உங்களுக்கு அடுத்தடுத்து வர்ற வீடியோவில் உங்களுக்கு எப்படி ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம் என்ன ஏதுன்றதெல்லாம் உங்களுக்கு நாங்கள் அடிக்கடி போடுறோம் அதை வீடியோவை. அடுத்தது ஏன்னா அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு வந்து அதை பற்றின டீட்டெயிலாம் உங்களுக்கு நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அந்த ஸ்டாண்டு வந்து நல்லா இருக்குங்க. அந்த புக் ஷெல்ஃபுன்னு அவனுக்குன்னு அவனோட திங்ஸ் ஃபுல்லாக அதில் வைக்கிற மாதிரி நீட்டாக அதே பண்ணி கொடுத்துட்டோம் நம்ம. இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது குறை நிறைய இருந்தால் எல்லாத்தையும் நாங்கள் தெளிவுபடுத்திக்கிறோம். வந்து எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள் இதுக்கு. இதுக்கு நன்றி, வணக்கம். நாளைக்கு.